ஸ்ரீ கருட தண்டகம் பகுதி ஐந்து. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. கருட தண்டகம் பகுதி ஐந்து, பதம் நான்கு. மனுர் அனுகத பக்ஷி வக்த்ரஸ்புரத்தாரகஸ்தாவகஸ் சித்ரபானு பிரியாசேகரஸ்த்ராயதாம்னஸ்திரிவர்காபவர்க பிரசூதி பரவ்யோமதாமன் வலத்வேஷி தர்ப ஜ்வலத்வாலகில்ய பிரதிஜ்ஞாவதீர்ணஸ்திராம் தத்வ புத்திம் பராம் பக்தி தேனும் ஜகன்மூலகந்தே முகுந்தே மகானந்ததோக்த்ரீம் ததீதா முதா காமஹீனாம் அஹீனாம் அஹீனாந்தக. மனுர் அனுகத பக்ஷிவக்த்ர ஸ்புரத்தாரகஸ் தாவகஸ் சித்ரபானுப்ரியா சேகரஸ்திராயதாம்னஸ் த்ரிவர்க அபவர்க்க பிரசூதி பரவ்யோமதாமன் வலத்வேஷி தர்ப ஜ்வலத்வாலகில்ய பிரதிஜ்ஞாவதீர்ண ஸ்திராம் தத்துவ புத்திம் பராம் பக்தி தேனும் ஜகன்மூலகந்தே முகுந்தே மகானந்ததோக்த்ரீம் ததீதா முதா காமஹீனா அஹீனா அஹீனாந்தக. இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை பார்த்தோம் என்றால், அனுகத தொடரப்பெற்றதாகிய பக்ஷி வக்திர ப க்ஷி என்னும் எழுத்தின் முன்பாகத்தில் ஸ்புரத்தாரகஸ் பிரணவத்தை உடையதாய் சித்ரபானுப்பிரியா அக்னியினுடைய மனைவியாகிய ஸ்வாகாதேவியை குறிப்பிடும் சப்தத்தை ஷேகரஸ் தலையில் உடையதாய் திரிவர்க்க அபவர்க்க பிரசூதி, திரிவர்க்க அறம் பொருள் இன்பம், அபவர்க்க மோக்ஷம், இதற்கு காரணமாய் உள்ள தாவக மனுஸ் உம்முடைய மந்திரமானது நஸ்திராயதாம் எங்களை காப்பாற்ற வேண்டும். பரவ்யோமதாமன் ஸ்ரீவைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டவரே, வலத்வேஷி தர்ப ஜ்வலத்வாலகில்ய இந்திரனுடைய கர்வத்தால் கோபமடைந்த வாலகில்ய முனிவர்களின் பிரதிஜையால் அவதரித்தவரே, அஹீன அந்தக பெரிய பெரிய சர்பங்களை ஒழிப்பவரே, ஸ்திராம் தத்துவ புத்திம் உறுதியான தத்துவ ஞானத்தையும், ஜெகன்மூலகந்தே உலகங்களுக்கெல்லாம் முதற்காரணமான முகுந்தே எம்பெருமானிடத்தில் பராம் மேன்மையானதான முதா காமஹீனாம் வீணான ஆசைகளை ஒழித்ததாய், அஹீனாம் குறைவற்றதாய், மகானந்த தோக்திரீம் பேரானந்தத்தை சுரப்பதாய் இருக்கிற பக்தி தேனும் பக்தி என்னும் பசுவை ததீதா பெறச் செய்வீராக அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்ற. இந்த ஸ்லோகத்தினுடைய விரிவான பொருள் பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீவைகுண்டத்துல எப்பொழுதும் உரைகின்ற கருட பகவானே, உன்னுடைய மந்திரத்தை ஜபிப்பவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு, தர்மார்த்த காம மோட்சங்களை அளிக்க வல்லது. ஐந்து அக்ஷரங்களை உடைய உன்னுடைய மந்திரம் ஆரம்பத்தில் பிரணவத்தை உடையது, நடுவில் ப க்ஷி என்னும் இரண்டு அக்ஷரங்களையும், முடிவில் அக்னியின் பத்னியை கூறும் சப்தத்தையும் கொண்டது. இத்தகைய உனது மந்திரம் எங்களை காத்தருள வேண்டும். தேவேந்திரன் தன்னுடைய வலிமையால் மிகுந்த அகந்தை உடையவனாகி வாலகில்ய முனிவர்களின் அபச்சாரப்பட்டவுடன் அவர்களுடைய கோபத்தால் அவதரித்தவரே, பெரிய பெரிய சர்ப்பங்களை எல்லாம் யமனை போன்று நின்று அழித்து ஒழிக்கக்கூடியவராகிய தேவரீர், எங்களுக்கு மேம்பட்ட தத்துவம் கீழ்ப்பட்ட தத்துவம் இவற்றை பற்றிய உறுதியான ஞானத்தை அருள வேண்டும். உலகுக்கெல்லாம் முழுமுதற் காரணமாகிய எம்பெருமானிடத்தில் எல்லையற்ற பக்தி என்னும் பசுவை அடியேனுக்கு அளித்து அதனால் பேரானந்தமாகிய பாலை சுரக்குமாறு செய்ய வேண்டும். அந்த பக்தி அற்பமான சுகங்களில் ஆசை கலவாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பக்தியையும் ஞானத்தையும் அடியேனுக்கு அருள்வீராக அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இன்று நாம் காணவிருக்கும் கருடனுடைய கோவில் மிக பழமை வாய்ந்தது. ஆயிரத்தி எண்ணூறு வருடங்கள் பழமை வாய்ந்தது. கருடன் காவு என்று அழைக்கப்படுகின்ற அந்த கோவில் கேரள மாநிலம் வெலமசேரியில் காணப்படுகின்றது. திரூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இக்கோவில் மிக புராதனமானது. இக்கோவிலில் கருடன் இரண்டு கைகளில் அமிர்த கலசத்தை ஏந்தியவராய் பறக்கும் கோலத்தில் காட்சியளிக்கின்றார். இக்கோவிலின் வாசலில் கூர்மாவதார மூர்த்தியாக பகவான் விஷ்ணு காட்சியளிக்கின்றார். இக்கோவிலில் கருட விக்கிரகம் வந்த விதம் மிகவும் சிறப்பானது. கேரளாவில் பெருந்தச்சன் என்பவர் அற்புதமான சிற்பியாவார். அவர் ஒரு முறை வேட்டத்து நாடு அரண்மனைக்கு அரசனை காணச் செல்கின்றார். அப்பொழுது மிக அற்புதமான உயிருடன் இருப்பது போன்று காட்சியளிக்கக்கூடியதாகிய ஒரு கருட விக்கிரகத்தை தன்னுடன் எடுத்துச் செல்கின்றார். அந்த கருடனின் தோற்றத்தையும் எழிலையும் பார்த்த அரசன், இதற்கு உயிர் இருந்தால் மிக அற்புதமாக இருக்குமே என்று கூறுகின்றார். அப்படி இருக்கும் பொழுது அந்த சிற்பி இக்கருடனுக்கு உயிர் கொடு கிடைக்கும் ஒரு உத்தம ஸ்திரீயானவள் இந்த விக்கிரகத்தை தொட்டாலே ஆனால் இக்கருடன் உயிர் பெற்று பறப்பான் என்று சொல்கின்றார். ராஜா இந்த பதிலால் திருப்தி அடையாமல், இதை நிரூபிக்காவிடில் உனக்கு மரண தண்டனை என்று கூறிவிடுகின்றார். பெருந்தச்சன் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வந்து, ஒருவேளை இது உயிர் கொண்டு பறந்தால் என்ன செய்வீர்கள் என்று ராஜாவை கேட்க, ராஜா அந்த விக்கிரகத்திற்கு ஒரு கோவில் கட்டித் தருவதாக வாக்களிக்கின்றார். பெருந்தச்சன் தியானம் செய்து தன் மனைவியை அழைத்து அந்த விக்கிரகத்தை தொடுமாறு கூற, அவள் தொட்டவுடன் அக்கருட விக்கிரகமானது பறக்க ஆரம்பிக்கின்றது. அரசனுடைய ஆட்கள் வியப்போடு அதை பின்தொடர, கருதேடம் என்கின்ற இடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதாகிய ஒரு இடத்தில் ஒரு அற்புதமான விஷ்ணு ஆலயத்தின் அருகில் நிறைய ஆமைகள் நிறைந்ததாகிய ஒரு குளத்தில் அந்த கருடனானவன் ஒரு பெரிய ஆமையின் முதுகில் தரையிறங்கி அப்படியே விக்கிரகமாக மாறிவிடுகின்றான். அந்த பகுதி தற்போது தீர்த்த குண்டம் என்று அழைக்கப்படுகின்றது. எந்த ஆமையின் மேல் கருட விக்கிரகம் இருந்ததோ அந்த ஆமை மெதுவாக ஊர்ந்து அந்த கோவிலுக்குள் நுழைகின்றது. ராஜா அந்த கருந்தேடத்து மனாவில் உள்ள அத்தனை தந்திரிகர்களையும் அழைக்க, அவர்கள் வந்து இதை பார்த்துவிட்டு இந்த இடத்திற்கு வெளமசேரி, அதாவது வெள்ளை ஆமைகளை உடைய இடம் என்ற அர்த்தத்தில் இந்த கருட விக்கிரகத்தை அங்கு பிரதிஷ்டை செய்து, அந்த கோவிலுக்குள் சென்றவர் கூர்மமூர்த்தியை என்று அறிந்து அவரையும் பிரதிஷ்டை செய்தனர். இன்றும் கருடனுடைய இடப்பக்கத்தில் கார்த்தவீரியார்ஜுனனை நாம் அங்கு தரிசிக்கலாம். விஷ்ணுவிற்கும் சங்கரநாராயணருக்கும் நமஸ்கார மண்டபம் உண்டு. விஷ்ணுவிற்கு பலிபீடம் இங்கு தெற்கு பகுதியில் உள்ளது. மேற்கு பகுதியில் ஒரு கோபுரமும் தீபஸ்பந்தமும் காணப்படுகின்றன. இக்கோவிலினுடைய திருக்குளமானது இக்கோவிலுக்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்துள்ளது. இக்கோவிலில் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் மிக விசேஷமானதாக கருதப்படுகின்றது.
இக்கோவிலினுடைய மிக முக்கியமான பூஜை நாகசர்ப்ப கோஷ பூஜையாகும். உயிருள்ள பாம்புகளை ஒரு மண்பானையில் இட்டு அதனுடைய வாயை மூடி இங்கே கொண்டு வந்து அந்த நம்பூதிரியிடம் கொடுக்க அவர் கோபுரத்தின் உச்சியிலிருந்து அந்த பானையை கீழே எறிகின்றார். உள்ளிருந்து சீறி வருகின்ற பாம்புகளின் மீது கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை சொல்லியவாறு தீர்த்தத்தை தெளிக்கின்றார். அப்படி தெளித்தவுடன் அந்த பாம்புகள் தெற்கு நோக்கி சென்று கருடனுக்கு உணவாகி விடுகின்றன என்பது இங்கு உள்ள ஐதீகம். நூற்றுக்கணக்கான பாம்புகளை இவ்வாறு செய்தாலும் கோவிலுக்கு அருகில் எந்த ஒரு பாம்பும் காணப்படாதது மிகுந்த ஆச்சரியத்தை அளிப்பதாக உள்ளது. இக்கோவிலினுடைய இன்னொரு விசேஷம் என்னவென்றால் இங்கு கொடுக்கப்படுகின்ற மஞ்சள் பாயாசம். நைவேத்தியமாக வழங்கப்படுகின்ற இந்த மஞ்சள் பாயசம் நோய்களை தீர்க்க வல்லதாக கருதப்படுகின்றது. சரும வியாதிகள், நாகதோஷம், வாய்ப்புண், சருமரோக பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள், நாகதோஷத்தினால் திருமண தடை ஏற்படுபவர்கள் அனைவரும் வந்து இந்த நாகபஞ்சாட்சரி பூஜையில் கலந்து கொள்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை இக்கோவிலில் மிக விசேஷமான பூஜைகள் நடத்தப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் பதினாறில் தொடங்கி டிசம்பர் இருபத்தி எட்டு வரை கொடுக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு நாட்கள் கருடமண்டலாபிஷேக பூஜை நடத்தப்படுகின்றது. சர்ப்பதோஷத்தினால் அவதிப்படுபவர்கள் வந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டால் அவர்களுக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்தனை தொல்லைகளும் நீங்குகின்றது என்று இங்கு உள்ளவர்கள் கண்கூடாக தரிசித்ததை தெரிவிக்கின்றார்கள். இக்கோவிலில் பிரார்த்தனைகள் நிறைவேறியவர்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் மற்ற உலோகங்களாலும் நாகங்களை செய்து இந்த கருட பகவானுக்கு சமர்ப்பிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இந்த கோவிலில் மற்றுமொரு பிரசாதம் இங்கு வழங்கப்படுகின்ற பஞ்சாட்சரி எண்ணெயாகும். இதை தடவிக்கொண்டால் சரும நோய்கள் குணமடைகின்றது. பன்னிரண்டு நாட்களுக்கு இதை உட்கொண்டு வந்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது இங்குள்ள ஐதீகம். இப்படிப்பட்ட அற்புதமான கோவிலை நாமும் சென்று தரிசித்து வாழ்வில் எல்லா விதமான நலன்களையும் பெறுவோம் என்று பிரார்த்தித்துக் கொண்டு மேலும் ஒரு ஸ்லோகத்தோடு அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.